புத்தாண்டையொட்டி உலக சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் ஆடல் பாடல்களுடன் உற்சாகமாக கொண்டாடினர். இதேபோன்று கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. முக்கடலும் சங்கமிக்கும் குமரியில் தனியார் விடுதிகளில் வெளி மாநில மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பங்களுடன் ஆடல் பாடல்கள் பாடி மிகவும் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
நாங்கள் கன்னியாகுமரிக்கு புத்தாண்டு கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருடம் அமைதியான முறையில் எல்லாருக்கும் வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு கொண்டாடுறதுக்காக கன்னியாகுமரிக்கு வந்திருக்கோம். க இங்கே ப்ரோக்ராம் நல்லா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேர்ல்டில் உள்ள எல்லாருக்கும் எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.